இப்ப எல்லாமே ஏரியில கட்டுறதுலாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பைத்தியகாரத்தனம். நேற்று பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில அவ்வளவு மழை பெஞ்சு அங்க வந்து சரிவு ஏற்பட்டிருக்குது. கல் சரிஞ்சு இந்த வீட்டுல இருந்து மீட்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இதெல்லாம் அங்கங்கே ஒரு சம்பவம் இப்பதான் வெளியில வந்துட்டு இருக்கு. வெளியில வராத எவ்வளவு சம்பவங்கள் இருக்கு. அதனால முதலமைச்சர் அமைச்சர்களும் வேகமாக செயல்பட வேண்டும். இதெல்லாம் இந்த மீட்பு பணிகள் எல்லாம் அதை கண்காணித்து அதற்கு ஏற்ப நடவடிக்கைகள் ஈடுபட வேண்டும். ஏன்னா மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன், இவங்க கத்துக்க போறது கிடையாது. கடந்த புயல் போ, இந்த பழைய வெள்ளத்தை போ, நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன். நான் அதுல வந்து மழை வரத்துக்கு முன்னாடியே தூர் வாரணும், தூர்ந்து போறதெல்லாம் வந்து தூர் வாரணும்னு சொல்லி தூர் வாரத்தெல்லாம் எதுவும் கணக்குல மட்டும் காமிச்சு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து கடந்த 10 ஆண்டுகள் கணக்கு மட்டும் காமிச்சிருக்கிறாங்க. எல்லாம் கொள்ள அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க கிரவுண்ட்ல எதுவும் நடக்கல. கிரவுண்ட்ல நடந்ததுன்னா தான் தண்ணி மட்டும் ஃப்ரீயா போயிட்டு இருக்கிறோம். ஒரு உதாரணம், என் பின்னாடி இருக்கிற திண்டிவனம் அரசு பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இது எங்க கட்டுறாங்க பாத்தீங்கன்னா, இது வந்து ஏரிக்குள்ள கட்டுறாங்க. இது இந்த காவேரி திண்டிவனம் ஏரி, திண்டிவனம் ஏரி, திண்டிவனம் ஏரிக்குள்ள பேருந்து நிலையம் பார்த்தா தெரியுது. இதுதான் ஏரி, இது பேருந்து நிலையம். இதற்கு நான் 26/7/2023 அன்று மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் போட்டேன். இது மாதிரி கட்டாதீங்க, இங்க வெள்ளம் வரும், இது ஏரி வந்து முக்கியமானது, நம்ம பாதுகாக்கணும், வருகின்ற காலத்துல கடுமையான பாதிப்பு வரும், இதெல்லாம் சொல்லியும் ஆட்சியாளர் வந்து கேட்கல. ஏன்னா இது வந்து அரசியல். அரசியல்னா என்ன? அரசியல் கட்சிக்காரங்க வந்து மாத்தி மாத்திக்கிட்டு அவங்க இந்த பேருந்து நிலையத்தை சுத்தி இடத்தை வாங்கி போட்டாங்க. இடத்தை வாங்கி போட்டதுனால அவங்க வந்து எல்லாம் கூட்டா சேர்ந்துக்கிட்டு இங்கதான் பேருந்து நிலையம் கட்டணும்னு ஒரு முடிவு பண்ணிருக்காங்க. இது வந்து ஊழல், மிகப்பெரிய ஊழல். இது அவங்க சொந்த சுயநலத்திற்காக ஏரிக்குள்ள யாராவது கட்டுவாங்களா? எத்தனையோ தீர்ப்புகள், உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்புகள்லாம் இருக்கு, ஏரிக்குள்ள எதுவும் கட்டக்கூடாதுன்னு இருக்கு. ஆனாலும் அதை மீறி இந்த அரசியல்வாதிகள் அழுத்தத்தின் காரணத்தால இங்க புதிய பேருந்து நிலையத்தை இங்க ஏரிக்குள்ள கட்டி இன்னைக்கு தண்ணி உள்ள ஏரி பேருந்து நிலையம் இப்ப இன்னும் கட்டிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள தண்ணி உள்ள போயிருக்கு. அப்ப கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன நிலையில இருக்கும் பாருங்க. அப்போ இது கண்டிக்கத்தக்கது. இதுக்கு நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்கணும். இந்த பேருந்து நிலையம் இங்க வரக்கூடாது, இது ஏரியாவே இருக்கணும். இது இதே போன்ற ஏரிகளை தூர்ந்து வழித்தடங்களை தான் தூர்ந்த காரணத்தால் தான் தண்ணி எல்லாம் ஊருக்குள்ள வந்துகிட்டு வீடு உடைமைகள் எல்லாம் அடிச்சிட்டு போறது. இப்போ திண்டிவனம் நகரத்துல பார்த்தா பல பகுதிகள் வந்து மூழ்கி இருக்குது தண்ணியில, வீடுகள்லாம் நாசமாயிட்டு பொருள்லாம் சேதமாயிட்டு இருக்குது. இது
ஃபுல்லாகவே 5 அடி தண்ணி இருக்குது இப்போ.
இப்ப அது பஸ் ஸ்டாண்டு, அங்க கலெக்டர் ஆபீஸ் எல்லாமே அங்க ஏரியில இருக்கு.
villupuram பஸ் ஸ்டாண்டு எல்லாமே 5 அடி தண்ணியில் இருக்குது
அது எல்லாமே 5 அடி தண்ணியில இருக்கு, villupuram த்துல இருக்கு.
இப்போ இருக்குது.
திருவள்ளூர் கலெக்டர் ஆபீஸும் ஏரியில தான் கட்டியிருக்கிறாங்க. ஸோ இப்ப எல்லாமே ஏரியில கட்டுறதுலாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பைத்தியகாரத்தனம். ஏரிக்குள்ள கட்டுறது பைத்தியகாரத்தனம். ஆனாலும் அதை நடைமுறைப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க இன்னும். அது இதுக்கு மேல என்ன வார்த்தையில சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா எங்களை ஆதங்கத்தோட நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் இது செய்யாதீங்கன்னு தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தினால நமக்கு இப்போ வெள்ளம் வரும், அதுக்கப்புறம் வறட்சி இருக்கும். வறட்சி காலத்திலயும் நமக்கு அந்த ஏரி வேணும். இருக்கிற தண்ணி எல்லாம் சேகரிச்சு நிலத்தடி நீர்லாம் உயர்த்தணும். இதெல்லாம் எவ்வளவு பிரச்சனை எல்லாம் இருக்கு. அதனால இதை முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தணும். இந்த வட மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, உடனடியாக குழந்தைகளுக்கு பால் கொடுக்கணும், மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும். துண்டிக்கப்பட்ட கிராமங்கள் எல்லாம் அங்க போய் அதிகாரிகள் போய் அவங்க மீட்டெடுக்க வேண்டும். அடுத்தது வந்து அவங்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அது இல்லாமல் அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும். உடனடி நிவாரணம், அதுக்கு பிறகு அடுத்தது பயிர் சேதத்திற்கு அதற்கு முழுமையான நிவாரணம் வந்து முதலமைச்சரும் தமிழக அரசும் அதை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.